புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹும்ம ஸல்லி வசல்லம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி. இந்த செலவாத்தை எல்லாரும் சொல்லுங்கன்னு சொன்னேன். ஒரு தடவை சொன்னால் ஆயிரத்தி நானூறு தடவை சொல்கிறது. சொல்ல சொல்ல மனப்பாடம் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி வசல்லம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிக்கு பி கமாலிஹி. அவ்வளோதான். இந்த ரெண்டு தடவை சொன்னால் ரெண்டாயிரத்தி சொல்கிற நன்மை நமக்கு அல்லாஹ் எழுதிடுவான். சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வந்து தலால் கைராவை ரெண்டு பக்கம் ஓதிட்டு அப்புறம் நம்ம ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலைஹி வஸல்லம் ஸலாத்து கூறவும். போன தடவை என்ன சொன்னேன்? அபு சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தனது எந்த தேவையை அல்லாஹ்விடம் கேட்க விரும்பினாலும், நான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், என்ன தேவை நமக்கு வேணும்னாலும் என்ன செய்யணும்? சலாத் சொல்லி தான் துவா செய்யணும், அப்புறம் சலாத் சொல்லிடணும். அது மாதிரி அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தை அதிகம் கூறவும். மூணு தடவை கூறவா ஒரு தடவை சொல்லவான்னு என்ன கேட்குறாங்க. பிறகு தனது தேவையை சொல்லி, தே தேவைன்னா நம்ம துவா சொல்லி துவா கேட்டுட்டு மறுபடியும் என்ன சொல்லணும்? பிறகு தனது தேவையை சொல்லி மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்து கூற முடியும், கூறி முடிக்கவும். பின்னாடியும் மறுபடியும் சொல்லி நம்ம முடிக்கணும்னு சொல்கிறாங்க. இரு சலாத்துகளையும் ஏற்றுக்கொள்ளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடையில் உள்ளதை விட்டு விடுவதை விட்டு விடுவதை விட்டும் சங்கைக்குரியவன். அப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹுடைய சலாத்தை ஒரு நாளும் வீணாக்க மா மாட்டான். ஏன்னா மற்றதெல்லாம் என்னென்னமோ கணக்கு இருக்கான், கேள்வி இருக்கான், அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு என்னமோ பார்ப்பாங்களாம். ஆனால் சலாத்துக்கு மட்டும் என்ன இல்லையா, எந்த பிரச்சனையும் இல்லையா. அதனால நம்ம என்ன செய்யணும்? சலவாத்தை சொல்லி துவா செய்யணும். அப்போ என்ன அவங்க சொல்லி தராங்க? அப்போ சலவாத்து ரெண்டு சலவாத்து ஏந்துக்கிற அல்லாஹ் இடையில கூ கே கேட்குற துவாவை மட்டும் விட்டுருவானா? அப்படி விடுற தங்கைக்குரியவன் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு அறிவிப்பு. ஜும்மாவின் தினமன்று என் மீது எவர் நூறு முறை சலவாத்து சொல்கிறாரோ அவரது எண்பதாண்டு தவறுகள் மன்னிக்கப்படும். வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளோ மதிப்பு ம மதிப்பு இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பெருநாள் மாதிரி கொண்டாடுங்க. கொண்டாடுங்கன்னா என்ன? குளிக்கணும், சுத்தம் பண்ணணும், தொழுகணும், வணங்கணும், நிறையா சலவாத்து சொல்லணும். அதனால் பெருநாள் சொல்லிட்டு ஆக்கி தின்னுட்டு தூங்குறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் மீது சலாத்து சொன்னவருக்கு ஒரு ஒளி கிட்டும். ஒளினா என்ன? வெளிச்சம் சொல்லியிருக்கேனா? ரஹ்மத்துன்னு அர்த்தம்.
சிராத்துல் முஸ்தகீம் என்னும் பாலத்தில் செல்லும்போது எவர் அவ்வொளி உள்ளோரில் ஆவாரோ அவர் நரகவாசிகளில் ஆக மாட்டார். ரசூலுல்லாஹ்க்கு மேலே நான் அதிகமாக சலாத் சொல்கிறவங்களுக்கு என்ன ஆகுமா? ஒரு ந ஒளியவே அல்லாஹ் தந்துடுவானாம். அப்போ சிராத்துல் முஸ்தகீம் பாலம் கிடக்கும்போது ஒரு என்ன செய்வாரோ செய்ய மாட்டாங்களாம், அவர் ஒரு நாளும் நரகவாசியில் ஆக மாட்டாங்களாம். அந்த ஒளி வந்து ரொம்ப வெளிச்சத்தை காட்டி நமக்கு பாதை மாதிரி காட்டும். ஆனால் வந்து நம்ம முடி மாதிரி இருக்குமா அது. அது ஒன்றுமே வணங்காதவங்க, தொழுகாதவங்க, ரசூலாக்கு அதிகமாக சலா சொல்லாதவங்களுக்கு வந்து அந்த முடி மாதிரி தான் கண்ணுக்கு தெரியும். நம்ம காலை வச்சாலும் பயந்து கீழே விழுந்துருவோமா. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது சலாத்து சொல்வதை மறந்தவர் சுவனத்தின் பாதையை தவற விட்டு விட்டார், தவற விட்டவராவார். மறப்பது என்பது விடுவதும் தான். அப்படின்னா என்ன? மறந்தாலும் விட்டாலும் எல்லாம் ஒன்று தான். அப்போ நம்ம வந்து மறந்தோம்னா என்ன செய்ய மாட்ட முடியும்? சலா சொர்க்கத்தை நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாதான். அதனால் யாரும் சலா சொல்லாமல் இருந்துடாதீங்க. அப்புறம் இன்றைக்கி என்னென்னா நல்லா கவனிங்க. கள்ளத்து ஹீலது ஹீலதி ஹூலதி, கல்லத்து ஹூலதி அந்த வசீலதி. மறுபடியும் சொல்கிறேன், கல்லத்து ஹீலதி அந்த வசீலதி, கல்லத்து ஹீலதி அந்த வசீல. சின்ன வார்த்தை தான். அதிரிக்குனி யார சொல்லலா. மறுபடியும் சொல்கிறேன், கல்லத்து ஹீலதி அந்த வசீலதி அதிரிக்கினி யார சொல்லலா. இதோட என்ன அர்த்தம்னா, நாயகமே, என் சூழ்ச்சி, என் சிந்தனை, என் திட்டம் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நீங்கள் ஒருவர் தான் எனது ஆதரவு. அல்லாவின் தூதரை எனக்கு உதவி செய்யுங்கள், என்னை விட்டு விடாதீங்க, பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லணும். அதோடைய அர்த்தம் சின்ன வார்த்தை, ஆனால் இவ்வளவும் அதில் அடங்கியிருக்கு. அதனால் இதை எழுதி வச்சு மறுபடி மறுபடி சொல்லுங்கள், ரசூலுல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். கல்லத்து ஹீலதி அந்த வசீலதி அதிருக்கினி யாரசுல்லா. கல்லத்து ஹீலதி அதிருக்கினி அந்த வசீலதி. மறுபடியும் தப்பாக சொல்கிறேன், கல்லத்து ஹீலதி அந்த வசீலதி அதிருக்கினி யாரசுல்லா. சரி, அதை நம்ம ஓயாமல் சொல்லியிருந்தா நம்ம எதுவும் பேச முடியாது. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னா, போன தடவை சைத்தானை பற்றி பேசினேன், அது இந்த தடவை அதோடைய குறைய பேசுகிறேன். அப்புறம் வந்து நான் எல்லாரையுமே லாஹவுல வலாக்குவத்தன்னு சொல்லி சொல்ல இருக்கேன். ஏன்னா ரொம்ப என்னை எல்லோரும் மன்னிக்கணும், அல்லாவும் என்னை மன்னிக்கணும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து அதே சொல்லி சொல்லி பழக்கி உங்களுக்கும் சொல்லிட்டேன். வலாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். வலாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அலியில் அலியில் சொல்லக்கூடாது, இல் சொல்லக்கூடாது, இல் அலியில் வலா கவல வலா கொத்து இல்லா பில்லாஹில் அலியில் அலின்னு சொல்லணும். இது வந்து மனசில் என்ன சொல்ல சொன்னேன், அல்லாஹ் ஒன்றால் தான் முடியும், ஒன்றால் தான் முடியும்னு உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கேன். அதனால் அதை எல்லாரும் சொல்லி பல மாற்றிக்கிறங்க. அப்புறம் கமாண்டில் இங்கிலீஷில் போடாதீங்கன்னு எவ்வளவோ நான் சொல்கிறேன். நீங்கள் போட்டிங்கன்னா நான் குருடி மாதிரி தான் இருப்பேன். அதை பார்க்கவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, நான் பாட்டுக்கு இருப்பேன். நம்ம ஒன்று தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், இந்தியாவில் தான் இருக்கோம். அப்படி அப்படி யாரும் தெரியாதவங்க யார் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி தெரியாட்டினாலும் யாரும் தமிழில் பேசுகிறவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி பேச சொல்லுங்கள். அதை ஏன் போடணும்? பேசுங்க, வாயில் பேசுங்க, மற்றவங்கள பேச சொல்லுங்கள். இங்கிலீஷில் போடாதீங்க போடாதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இங்கிலீஷில் தான் வருது, நான் பாட்டுக்கு தான் இருப்பேன். நீங்கள் துவா செய்ய சொன்னாலும் எனக்கு தெரியாது, நீங்கள் நான் அல்லாஹ் வந்தாலும் எனக்கு தெரியாது, என்ன எதுன்னு சொன்னாலும் எனக்கும் தெரியாது. அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் என் நம்பரை இன்னும் கேட்குறவங்க இருக்காங்க. ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போட்டுட்டா மூணு இல்லை ஒம்பது ஒம்பதா மூணு ஒம்பது போடணும். நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ என்ன அந்த சைத்தானை பற்றி சொன்னேன்னா, அதனால அந்த சைத்தான் இருக்கனால அல்லாஹ் என்ன சொல்கிறான், நம்ம தொழுக ஆரம்பிக்கும் போது தௌபா அதிகமாக சொல்லணும். அஸ்தக்ஃபிருல்லாவோ அல்லது அல்லாஹ் மகஃபிர்லி வருகம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அஸ்தக்ஃபிருல்லா வந்து பிழையாகுதுன்னு சொன்னாங்க, அதனால அப்படி சொல்லி தந்தேன். அப்புறம் சொல்லி சலவாத்து சொல்லி மனதை ஓர்மைப்படுத்தி அல்லாவிடம் காவல் தேடி பயனற்ற வணக்கத்திலிருந்து எங்களை காப்பாற்றல்லா, பயனற்ற வணக்கத்தில் காப்பாற்றுன்னு சொல்லணும். ஏன்னா பயனுள்ள வணக்கம் தான் அல்லாஹ் ஏந்துக்குவான், பயனில்லாத வணக்கத்தை அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம மூஞ்சியில் வச்சிடுவான். அப்புறம் ஹஸ்புன் அல்லாஹு வ நியமல் வக்கீலு நியமல் மௌலா வ நியமன் நசீரு, இதையும் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணுங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நியமல் மௌலா வ நியமன் நசீரு, ஹஸ்புன் அல்லாஹு வ நியமல் வக்கீலு வ நியமல் மௌலா வ நியமன் நசீர், மூணு வார்த்தை. ஹஸ்புன் அல்லாஹு வ நியமல் வக்கீலு வ நியமல் மௌலா வ நியமன் நசீரு. சரி, இது யாருக்கும் சொல்ல வரலைன்னா இருக்காங்க, அரபு தெரியாத இருக்காங்க, வாயில் எங்களுக்கு வரலைன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க, சொல்ல தெரியலன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, எங்களுக்கு மறதி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. எல்லாரும் என்னோட பேசியிருக்காங்க இந்த மாதிரிலாம். அதனால் பொறுப்பு ஏற்றுக்கொள்வதில் மிக்க மேலானவன், அதோடைய அர்த்தம் பொறுப்பு ஏற்றுக்கொள்வதில் மிக்க மேலானவன். இம்மை மறுமைக்குன்னு சொன்னாலும் சந்தோஷம்தான். பொறுப்பு ஏற்றுக்கொள்வதில் மிக்க மேலானவன் யார்? அல்லாஹ். அதனால் தொழுகு போகும்போது இதை சொல்லுங்க, அல்லாஹ் நம்மளை பொறுப்பேற்றுக்குவான், சைத்தான் வந்து காப்பாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் தான் தொழுகை என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும்.
அப்புறம் அவர் சொல்லி பிஸ்மின்னு சொல்லி தொழவும். மற்ற சூறாக்களை செய்ய இன்ஷா அல்லாஹ் தொழுக ஆரம்பிக்கணும். துனியாவின் உலகத்தின் நினைவு வரும்போதெல்லாம் அவர் சொல்லி, இப்போ நான் தான் சொன்னேன்ல அன்னைக்கே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைத்தான் இருப்பான், ஒவ்வொரு மாதிரி. ரசூலாக்கும் சைத்தான் இருக்கான். ஆனால் ரசூலாட்ட உள்ள சைத்தான் என்ன செஞ்சிட்டான், அவன் இஸ்லாம் வாங்கிட்டான்னு நான் சொல்லி கொடுத்தேன். அதனால் சைத்தான் இல்லாமல் யாருமே துனியாவில் இல்லை. அவன் ரத்தத்தோடு ஓடுறானான், ஆனால் வாய் வழியே தான் போவானான். அதையும் புரிஞ்சுக்குங்க. அதனால் வாயில் என்ன வச்சாலும் பிஸ்மின்னு சொல்லி சாப்பிடுங்க. தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு உப்பு பார்த்தாலும் பிஸ்மின்னு சொல்லி வாயில் உப்பு பாருங்க. அப்போ கூடுமான வரைக்கும் சைத்தான் என்ன செய்ய மாட்டான், நம்ம மனசுக்குள்ளே போக மாட்டான். எதுக்கு இதை சொல்கிறேன், நம்மளுடைய வணக்கத்தை வந்து அல்லாஹ் ஏந்துக்கிறணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இதை சொல்லுங்கள். அந்த தொழுகை சரியில்லைன்னா என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், எல்லாத்தையும் வீணாயிடுவான் கபரில். அதனால் புரிஞ்சுக்குங்க. அதனால் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சிடுங்க. ஆ அப்புறம் வந்து தொழுகும்போது அப்படி சைத்தானுடைய தொந்த மனசில் உலகத்து நினைவு வந்தால் இந்த இடது பக்கத்துலேயே து து அவுது பில்லாஹி சைத்தான் ரஜீம் து து அப்படி சொல்லணுமா. தூ தூன்னு துப்பக்கூடாது, தூ தூன்னு சும்மா சைக்கினை மட்டும் செய்யணுமா. அது யார் சொன்னாங்கன்னா ரசூலா சொல்லி தந்தாங்களாம். இதற்கு மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அவன் நாடியவர்களுக்குத்தான் நல்ல ஹிதாயத்து என்றும் போராடி ஜெயிக்கணும் என்றும் சொல்கிறான். போச்சா? இத்தனை மீறி நம்ம செஞ்சுட்டு அவன் நாடியவர்களுக்கு தான் நல்ல ஹிதாயத்தான். நல்ல ஹிதாயத்துன்னு என்ன? வணக்கத்தை ஓர்மையாக நம்மளை வணங்க வைப்பான். ஏன் அப்படின்னா அவன் எல்லாத்தையும் சரி பார்ப்பான். நம்ம தொழுகையை மட்டும் நம்ம சொல்கிறோம், அது மட்டும் இல்லை, நம்ம மனசு, நம்ம மனசில் என்ன இருக்குது, நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லதை நினைக்கிறோமா தீயதை நினைக்கிறோமா, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறோமா. ஒரு சிலர் அவங்களுக்கு தெரியாமல் இடைஞ்சல் பண்ணுவாங்க, அது என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்க சொன்னாலும் கோவப்படுவாங்க, அதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அதனால் அதனால் என்ன சொல்கிறான், அவன் நாடியவருக்கு தான் நல்ல ஹிதாயத்து ஹிதாயத்து தருவானான், போராடி ஜெயிக்கணுமா என்று சொல்கிறான். அந்த வல்ல நாயன் நம் மீது இரக்கம் காட்ட காட்டி நமக்கு கிருபை செய்வானாக. ஆமீன். அதற்கு நாம் அவனை வணங்காமலும் இருந்து விட முடியாதுல்ல, அது உண்மைதானே. நம்ம அவன் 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 இப்படிலாம் செய்கிறான், நமக்கு நல்ல ஹிதாயத்தெல்லாம் தரலை, அதுங்கிறக்காண்டி நம்ம வணங்காமல் இருக்க முடியுமா? நம்ம எல்லாமே செஞ்சு அவனை என்ன செய்யணும், வணங்கித்தான் ஆகணும். ஏன்னா வணங்க மட்டும்தான் அவன் நம்மளை படைச்சிருக்கான். சரி, அப்புறம் வ வணங்காமல் இருந்து விட முடியாது. கபரில் முன்கர் நக்கீரர் முதல் கேள்வியே தொழுகையா என்ற கேள்விதான், மற்றதெல்லாம் பின்புதான். மனிதனை படைத்ததே அவனை வணங்க மட்டும்தான். உலகத்தில் படைத்த அத்தனை பொருளும் மனிதனுக்குத்தான். இன்னும் ஒரு விஷயம், அல்லாவுக்கு என்று ஒரு ஆ அது அப்புறம் சொல்கிறேன். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இப்போ வந்து இந்த இந்த ரூமில் எடுத்துக்கோங்க, இதில் எத்தனை பொருள் இருக்கும், அத்தனை பொருளும் மனுஷனுக்கு தான். ஆனால் நம்ம மட்டும் அல்லாஹ்வுக்கு தான். அதனால் மறுபடியும் மறுபடியும் தொழுகையை பற்றி சொல்கிறேன், பொடுபோக்காக இருக்காதீங்க, பொடுபோக்காக இருக்காதீங்க. ரொம்ப பேர் இருக்கீங்க, பின்னாடி வரும். அப்புறம் குரானில் ஒரு சூறா இருக்குது, அது அல்காரியத்து. அல்காரியத்துக்கு அடுத்த சூறா, அதுக்கு சூறாவுக்கு பேர் அல்ஹாக்கு முத்தக்காதிரு. அத் அல்ஹாக்கு முத்தக்காதிரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர கல்லா சௌப தாலமூன தும்ம கல்லா சௌப தாலமூன தும்ம தும்மா தும்மா சௌப கல்லா தாலமூன கல்லாலவ் தாலமூன இல்மல் யக்கீன் லத்தர உன்னல் ஜஹீம் தும்ம லத்தர உன்னகா ஐனல் யக்கீன் தும்ம லா துஸ்ஸலுன்ன யௌமைதின் அனின் நாயிம். மறுபடியும் சொல்கிறேன், அல்ஹாக்கு முத்தக்காதிரு ஹத்தா சுருத்துமுல் மக்காபிர கல்லா சௌப தாலமூன தும்ம கல்லா சௌப தாலமூன கல்லாலவ் தாலமூன இல்மல் யக்கீன் லத்தர உன்னல் ஜஹீம் தும்ம லத்தர உன்னகா ஐனல் யக்கீன் தும்ம லா துஸ்ஸலுன்ன யௌமைதின் அனின் நாயிம். இதை ஒரு தடவை சொன்னால் ஆயிரம் நன்மை அல்லாஹ் எழுதுவானா. இது யார் சொன்னால்? ரசூலா வந்து ரசூலாவுடைய தோழர்களுக்கு சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. ஒரு சொ ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆயிரம் நன்மை உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்பாங்க. யார் ரசூலா எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள் தான், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரசூலா என்ன செய்வாங்க, இந்த சூறாவை ஓதி காட்டி இதை வந்து ஒரு தடவை ஓதுனா ஆயிரம் நன்மை, அப்போ உங்களுக்கு எத்தனை பேருக்கு என்ன நன்மை வேணும்னு நீங்களே ஓதிக்கிறீங்க. ஏன்னா நான் பகலிலே ராத்திரிலையும் ஓதுவேன், தூங்கும் போதும் ஓதுவேன். இன்ஷா அல்லாஹ். தெரியாதவங்க அல்ஹாக்கு சூ அல்ஹாக்கு முத்தக்காதுன்னு அல்காரியத்து அல்காரியத்துக்கு அடுத்த சூறா குரான் ஓத தெரிஞ்சவங்க எடுத்து பார்த்து அதை ஒன்றாம் திசுல இருக்கும். ஒன்றாம் திசுனா முப்பதாம் திசுல, ஒன்றாம் திசுனா ஒன்றாவதுல இல்லை, முப்பதாம் திசுல ஒன்றா முப்பதாவது சூ ஜுசூவில் இருக்கும். அதனால் எடுத்து ஓதி நீங்கள் எடுத்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நான் ஓதி வரேன். சரி, உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஒருவேளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குரானை பார்த்து காலை மாலை ஓதினால் மனப்பாடம் ஆகிவிடும். ஆமாம், திரும்ப திரும்ப ஓதினா இது ஈஸியாக வந்துடும் இன்ஷா அல்லாஹ். பிறகு தூங்கும்போது எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். இன்னும் ஒரு விஷயம், நமக்கு யாரும் உதவி செய்தால் என்ன உதவி உதவி நம்முடைய வாழ்வார வாழ்வாதாரத்துக்கு சாப்பாட்டு, வீட்டு வாடகை, நம்ம குடும்ப செலவு இப்படி எடுத்துக்கொண்டால் எவ்வளவோ பேர் எவ்வளவோ உதவிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆமாம், ஒரு சிலர் வந்து ஒருத்தருடைய தயவில் வாழ்வாங்க. தயவுனா என்ன? இப்போ கல்யாணம் ஆகி கணவனை இழந்தவங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பி இழந்தவங்க இருப்பாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், அது என்னது, காசுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு உதவி செய்கிறவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. அதை நம்ம என்ன செய்யணும்? பேசாமல் வாங்கி தின்னுட்டு நீட்டி நிமிர்ந்து எந்திரிக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கும் அவர்களுக்காக அல்லாவிடம் துவா செய்யணும். ஜசாக்குமுல்லா ஹைரா கசீரா, ஜசாக்குமுல்லா ஹைரா சொல்லிட்டு கசீரா அதையும் சேர்த்து சொல்லணும். கொடு அல்லா, அவர்களுக்கு ரசக்கை பரக்கத்தாக்கி வையல்லா, நல்ல ஹிதாயத்தை கொடு அல்லா, நல்ல ஆஃபியத்தை கொடு அல்லா, நற்குணத்தை கொடு அல்லா, இம்மை மறுமைக்குள்ள பாவ மன்னிப்பை கொடு அல்லா. இப்படி என்ன செய்யணும்? எவ்வளவோ ஒவ்வொரு நேரத்திலும் நேரமும் அவர்களுக்காக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு விஷயம், தொழுகை என்றால் என்ன என்று தெரியாமல் உலகத்தில் பொடுபோக்காக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நம்மில் பல பேர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கோம். சொன்னேன்ல பின்னாடி வரும்னு. ஆமாம், ரொம்ப பேர் இருக்கோம். நம்ம இஸ்லாத்தில் பிறந்திருக்கோம். பேர் மும்தாஜு, ஜைனப்பு, ஆமினா இப்படி பேர் வச்சுருப்போம். அப்புறம் முஸ்தபா, முகமது, அகமது, ஜமாலு அப்படியெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களும் பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க? பொடுபோக்கா திம்பாங்க, தூங்குவாங்க, பேழுவாங்க, எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு பொழுது போயிடும். டிவி பார்ப்பாங்க, துனியாவுடைய கதை பேசுவாங்க, மற்றவங்க புறத்தை பேசுவாங்க, அவதூறு பேசுவாங்க. இப்படி என்ன செய்யும்? அவங்களுக்கு ஒரு நாள் போயிடும். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்கள், அவர்களுக்கு நேரம் கழிந்து போகும். இதில் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், எனக்கு எதுவும் தெரியாது, நான் என்ன செய்யவேன் என்ன செய்வேன் என்று சொல்லிவிடுவார்கள் சொல்லிவிடுகிறவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் ஏதோ கொஞ்சம் தெரியும், ஆனால் தொழுவதும் இல்லை, தொழ முயற்சி செய்வதும் இல்லை. ஆனால் அல்லாஹ் மட்டும் அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்யணும் என்று எதிர்பார்ப்பார்கள். உண்மைதானே? நீ தொழுகாட்டி உனக்கு சாப்பாடு கிடைக்குதா இல்லையா? யாருமே பட்டினியாக வாழ மாட்டோம். குருவி காக்காக்கே சோறு கொடுக்குற அல்லாஹ் மனுஷன் கொடுக்காம இருப்பானா? ஒரு நேரம் சாப்பாடையும் ஒரு நேரம் சாப்பிடுவோம். எப்படியாவது அல்லாஹ் என்ன செய்வான்? படைச்சவன் படி அளப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்வான்? நம்மள சாப்பாடு எல்லாம் கொடுத்துருவான். அந்த மாதிரி நம்ம என்ன செய்கிறோம்? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் துனியாவில். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, ஜீ சீன தேசம் போய் கல்வியை கற்றுக்கொள் என்கிறான். அஞ்சு நேரம் நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி அதை சொல்லியாவது தொழ வேண்டும். என்ன செய்யணும்? அஞ்சு நேரத்துக்கு நமக்கு என்ன தெரியும்? லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியும், தவ்வா தவ்வான்னு தெரியும். ஒன்றும் தெரியலம்மா, ஒன்றும் தெரியல உனக்கு வந்து ப படிப்பறிவும் இல்லாது, எழுதி கொடுத்தாலும் மனப்பாடம் பண்ண தெரியாது, யாரும் சொல்லி கொடுக்கவும் நமக்கு ஆள் இல்லை. அப்போ என்ன செய்கிறது? அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுறான்னு அஞ்சு நேரம் ஒது செஞ்சுட்டு ஒது செஞ்சு நான் தமிழில் சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் வந்து ஒரு சிலருக்கு அந்த நான் சொன்ன மாதிரி அந்த செல்லு இல்லை, அதனால் அதுவும் தெரியாதவங்களும் இருக்காங்க. அதனால் என்ன மாதிரி பக்கத்துலேயோ எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையோ யார்கிட்டையாவது கேட்டு அஞ்சு நேரம் ஒது செஞ்சுட்டு, அல்லாஹ் எனக்கு எதுவும் தெரியலை, எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் உனக்கு சஜிதா செய்கிறேன் அப்படின்னு தொழுது அல்லாட்ட அழுது மன்றாடி கேளுங்க. ஏன்னா அவனுடைய எல்லாம் அவன் தான் எழுபது தாய்க்குள்ள அன்பு உள்ளவனா, கடல் நுரைய பிறந்தாலும் மன்னிப்பவனா.
அரசு குருத்துக்கெல்லாம் அதிபதியானவனா, அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியானவனா, காபாவின் அதிபதியானவனா. ஆனால் தண்டிக்கிறதுல மொ மொக மோசமானவனா, மொ பிடிவாதம் உள்ளவனா. அதனால் திரும்ப திரும்ப தொழுகை பற்றி சொல்கிறேன். நம்ம எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்க போனோம்னா நமக்கு தொழுகை கடமை. அதனால் யாரும் தொழுகை விடாதீங்க. தயவுசெய்து புரி தெரிஞ்சு மட்டுக்கும் தொழுது எழுந்திரிங்க. சரி, இன்றைக்கி நிறுத்துகிறேன். நாளைக்கு அடுத்த வாரம் அழகான ஒரு சொல் இருக்குது, அதை சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த தொழுகைக்கு பற்றி, தொழுகை பற்றி தான். தொழுகை வந்து என்ன செய்யுது அப்படிங்கிறத பா நான் சொல்லி த சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் காசா காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யுங்க. இன்னும் ஒரு முடிவும் தெரியலை. நானும் ஒவ்வொரு நேரமும் அழுது அழுது துவா செய்கிறேன். அல்லாஹ் அவங்கள மன்னித்து அவங்களுக்கு வந்து இது போரை நிறுத்தி கொடு அல்லாஹ். ரசூலா இருக்குன்ட்டு நீ கேட்டால் நீ கபுல் செய்ய சொன்னியே அல்லாஹ் அப்படின்னா நான் கேட்கத்தான் செய்கிறேன். எல்லா மக்களும் கேளுங்க, யாருடைய துவாவாவது அல்லாஹ் கபுல் செய்யட்டும். அப்போ எனக்கான துவா செய்யுங்க. எனக்கு என்ன அந்த கூணி கூனை நிமிர்ந்து நான் நிமிர்ந்து நடக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குனிஞ்சு நடக்கும்போது வலி எடுக்குது, ரொம்ப குனிகிறேன். அதனால் அதுக்காண்டி கேளுங்க. காபாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, ரொம்ப காலமாக மனசில் வச்சுருக்கேன். ரசூலாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அதுக்காண்டி துவா செய்யுங்க. வேறு எனக்கு எதுவுமே வேண்டாம். அதனால் உங்களுக்கு நான் இதை பேசுகிறேன், உங்களுக்கு நல்லது பட்டது சொல்கிறேன். உங்களுக்காண்டி நான் துவா எல்லா நேரம் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்களும் துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். அப்புறம் வாயுத நல்லா வந்து உங்கள் நல்ல நம்ம எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் தரட்டும். வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா வித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹி. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹி. இந்த சலாத் சொல்லுங்கள். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.